விசுவாச வார்த்தையை பேசுங்க. எப்ப கேளு சில பேர் ஒண்ணுமே இல்லைங்க அப்படின்னு சொல்றது சொல்லாதீங்க. எல்லாருக்கும் ஆமென். பணம் எவ்வளவு வச்சிருக்கீங்க? கம்மி தாங்க, ஒரு 10 கோடி வச்சிருக்காங்க. சொல்லுங்க. விசுவாசத்துல பேசுறதுக்கு என்னங்க? விசுவாசத்துல நான் ஒண்ணும் பிச்சைக்காரி கிடையாது, விசுவாசத்துல ஐஸ்வர்யவாட்டி. அல்லேலூயா. கர்த்தர் பெரியவர், நம்புறீங்களா? விசுவாசத்துல பணக்காரிங்க. என் குடும்பம் விசுவாசத்துல ஐஸ்வர்யம் உள்ள குடும்பம். அல்லேலூயா. சுகமா இருக்கேன், மேட்ரு சொல்லவே இல்லை. ஆனா உள்ள இருக்கு விசுவாசம், உள்ள இருக்கு. என் அப்பன் செய்வாரு. என் வீட்டுல ஒரு குழந்தை ஓடும், அந்த விசுவாசம் தான் அந்த அம்மாவுக்கு அற்புதத்தை. ஏன் அவர்கள் உள்ளே நினைத்தது ஒரு தேவ மனிதன். இந்த அம்மா சொல்லாத ஒன்ன தேவ மனுஷனுக்குள்ள அப்பா வெளிப்படுத்தி அற்புதத்தை செய்கிறார்னா என் தேவன் எவ்வளவா சூனேமியால நேசிச்சிருக்க முடியும். அல்லேலூயா. நம்புறீங்களா கர்த்தருடைய பிள்ளையே? என்னுடைய மனசு இதமாக இருக்கு. நான் தேடுற ஒரு இடம் அப்பாவின் மடியா இருக்கணும். அல்லேலூயா. அதனாலதான் சொன்னேன், ரணங்களின் தழும்புகள் கூட தெரியாம சுகமாக்குற வல்லமை. சில புண்ணு வந்துருச்சு, அது காயமாயிருச்சு, ரணமாயிருச்சு, அதனுடைய தழும்பு இருந்துட்டே தான் இருக்கும். ஆனா அப்பாவுடைய வார்த்தை ரணமே தெரியாம தழும்பே தெரியாம குணமாக்கி உங்களை உயர்த்தி அழகு பார்க்கிற ஒரு வல்லமை என் அப்பாவுடைய வார்த்தைக்கு உண்டு தேவ பிள்ளையே. ஆமே. முதல் ஆசீர்வாதம். ரொம்ப நாளா குழந்தை இல்ல, எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, என்னமோ இவ பெரிய இவ மாதிரி ஊழியக்காரரை இவ தான் கவனிக்கிறாளாமா, நம்மளாம் செய்ய மாட்டோமா அப்படின்னு பேசினவங்க இருப்பாங்க, பேசியிருப்பாங்க, என்ன வேணாலும் பேசியிருப்பாங்க. இந்த அம்மா தான் செய்யுமா, இவங்க தான் பெரியவங்களா, ஆச்சா போச்சா, ஊர்வாயை மூட முடியல. ஆனா இந்த அம்மாவுடைய விசுவாசம் ஊர்வாயை மூடினது. ஒரு ஆமென் சொல்லுங்க. ஊரு சொல்லுதா கவலைப்படாதீங்க, ஊர் என்ன வேணாலும் பேசும், நீங்க விசுவாசத்தை பேசுங்க. சுகமாய் குடியிருக்கிறேன், நான் சந்தோஷமா வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அல்லேலூயா. நான் ஏன் இவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுங்களா? ஒண்ணு, கர்த்தர் என்ன ரட்சித்தது. ரெண்டாவது, நமக்கு கிடைச்ச சர்ச். மூணாவது, பாஸ்டர் ஐயா கிடைச்சது. ஆமென். தேவ பிள்ளைய, ரட்சிப்பின் சந்தோஷம், அப்பாவுடைய வார்த்தை அசை போடணுங்க. ஒரு ஆமென் சொல்லு. உம்முடைய வார்த்தைகள் என்ன சொல்லுதுன்னா, என் ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் நேசிக்கிறேன். உங்களை கேட்டா சொல்லுவீங்க, காஃபி பிடிக்கும் எனக்கு, டீ பிடிக்கும், போண்டா பிடிக்கும், வடை பிடிக்கும், பிரியாணி பிடிக்கும், அப்புறம் என்னென்னமோ அடுக்கி தள்ளுவீங்க. ஆனா எஸ்ராவை கேட்டா சொல்லுவாரு, எல்லா உணவை விட எனக்கு அப்பா வார்த்தை தான் பிடிக்கும். ஹல்லேலூயா. ரசிச்சு அப்படியே உள்வாங்குறோம் பாருங்க, அதுல தாங்க ஆசீர்வாதத்தை அள்ளி வீசிடுவார் அப்பா, நமக்கு கொட்டிடுவார். அல்லேலூயா. கர்த்தர் எவ்வளவு பெரியவர். நான் சுகமா குடியிருக்கிறேன், நான் நல்லா இருக்கேன். அந்த உள்ளுக்குள்ள இருந்த அந்த ரணத்துக்கு பதில் தேவ மனிதன் மூலமாய் வந்தது. அவங்க கவலைப்பட்டாங்கன்னு வேதம் சொல்ல. தேவ பிள்ளைய, சில பிரச்சனைகள் ரணம் போல தெரியுதா? கவலைப்படாதீங்க. விசுவாச வார்த்தைகளை, விசுவாச வார்த்தை என்பது என்ன? வேதம். ஆமென். வேதத்தை பேசுங்க. வார்த்தையை பேச பேச அப்பா உங்களை அற்புதமாய் நடத்துவார். ஆமென்.